தமிழக வெற்றி கழகம் திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்டம் சோழவரம் ஒன்றியத்தின் ஆலோசனைக் கூட்டம். தமிழக வெற்றி கழகத்தின் 2வது மாநில மாநாடு ஆகஸ்ட் 21 மதுரை மாநகரில் நடப்பதை முன்னிட்டு திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றியம் கும்மனூர் சமுதாய கூடத்தில் மாவட்ட செயலாளர் எம் எல் பிரபு தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் எம் எல் பிரபு கலந்து கொண்டு நிர்வாகிகளிடையே ஆலோசனை நடத்தினார். பின்னர் மதுரையில் நடைபெறும் விழா குடும்ப விழா எனவும் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் வருகிற தேர்தலில் கட்சிக்காக உழைக்க வேண்டும் எனவும் 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் பெரும் திருப்புமுனையாக அமையும் எனவும் தளபதியை முதல்வராக்க கட்சி நிர்வாகிகள் அயராது பாடுபட வேண்டும் என தெரிவித்தார். முன்னதாக மாவட்ட செயலாளருக்கு மலர் மாலை, பூங்கொத்து, சால்வை அணிவித்து வரவேற்றனர். இதில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அஜித்குமார், பொருளாளர் மனோஜ், சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கும்மனூர் முகிலன், மணி நரேஷ், விமல், சரவணன், ரேவந்த், சைலஜா உட்பட மாவட்ட ஒன்றிய நகர மற்றும் மகளிர் அணியினர் பலர் கலந்து கொண்டனர்.
அதுக்காக நீங்க வெயிட் பண்ணிருக்கீங்க. அதுக்காக கூட என்னுடைய
சொந்த ஊருக்கே அமைச்சிருவோம். அதனால நீங்க அதை பத்திலாம் கவலையே படாதீங்க, சரிங்களா? தைரியமா வேலை செய்யுங்க. எதுவாக இருந்தாலும் உங்க கூட நம்மளும் நம்ம கட்சி தலைவரும் நம்ம கட்சியும் என்னைக்குமே.